நீங்க வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு கட்சியோட ஸ்டிக்கான் ஆகி இருக்க வேண்டிய அவசியம் என்ன? எந்த அவசியம் கிடையாது. எந்த கட்டுப்பாடுகளோ எந்த நிபந்தனையோ எதுவுமே கிடையாது இல்லையா?
உண்மையிலே கிடையாது. கண்டிப்பா கிடையாது.
அப்போ உங்களால வந்து இழந்த ஆட்சியை கடந்த 50 வருடங்களாக நீங்கள் மீட்டு பெறவே முடியல இல்லையா? விட்டுட்டீங்க. இந்தியா முழுவதும் ஆண்டுட்டு இருந்தீங்க, தமிழ்நாட்டிலேயே ஹோல்டு வச்சிருந்தீங்க, எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப வந்து தமிழ்நாட்டுல உங்களால எந்திரிக்கவே முடியல. இன்னொருத்தர் முதுகுல சவாரி செய்தால் தான் நீங்க இடத்தையே கிராஸ் பண்ண முடியும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியும்.
உள்ள முடியாது.
அந்த நிலையில் இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது கடந்த கால வரலாறை நீங்க பார்க்க போனீங்கன்னா எம்ஜிஆருக்கும் இது நம்ம இவங்களுக்கும் உள்ள காங்கிரஸுக்கும் உள்ள உறவு வந்து ரொம்ப ஒரு புனிதமான உறவா இருந்தது. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மதிச்சுக்கிட்டாங்க. எல்லாமே எந்த விதமான தவறான விமர்சனங்களோ கேவலமான செயல்களோ எதுவுமே கிடையாது.
ஆமா
அதே போல திமுகவிற்கும் காங்கிரசுக்கும் உண்டான உறவு பார்த்தீங்கன்னா மிக கேவலமான விமர்சனங்கள், மிக தரம் தாழ்ந்த விமர்சனங்கள், மிக மோசமான நடத்தைகள்.
ஆமா ஆமா,
இதற்கு அப்புறமும் உங்கள் பதவிக்காகவும் உங்களுடைய வளர்ச்சிக்காகவும் நீங்கள் வந்து ஒரு தவறான நபர்களை தேர்ந்தெடுத்து நீங்க ஃபாலோ பண்ணி போறீங்க அப்படின்னா உங்களை எப்படி ஒரு ட்ரஸ்ட் ஒர்த்தை எடுத்துக்க முடியும் சொல்லுங்க? அவங்க வந்து இந்திரா காந்தியை பத்தி விமர்சனம் பண்ணத மோசமான விமர்சனங்களை யாரும் மறந்திருக்க முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
சரித்திரத்தில் யாரும் மறந்திருக்கவே முடியாது.
ஐயோ.